இப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் பரண்டை வச்சுருந்தோம். இப்போ நாங்கள் பரண்டை தான் இப்போ பறித்து இப்போ நாங்கள் பரண்டை இப்போ சட்னி வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ மண்டி போய் கிடக்கு பாருங்கள். எங்கள் வீட்டில் சண்டேனால வீட்டில் லீவு தான் சொல்லிட்டு எல்லாத்தையும் போயிட்டு எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு கிடக்குறேன். காலையிலே போய் எல்லாத்தையும் பறிக்கிறோம். பறிக்க பறிக்க வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா கொடி மாதிரி போயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஆனால் அந்த முக்காசி இந்த கொடி தான் நிறையா இருக்குது. இந்த இலை கொடி மாதிரி போயிடுச்சு. அதெல்லாம் சுற்றி அப்படியே கொடி அந்த பிரண்டையோட அந்த கொடி சுற்றி சுற்றி எல்லாம் போய் எடுத்து பறிச்சுட்டு வந்தாச்சு. வீட்டுக்குள்ளே வந்து இப்போ எல்லாத்தையும் ஆஞ்சாச்சு. அதில் வந்து அந்த மேலே இருக்க தோலை மட்டும் நல்லா இது பண்ணிடுங்க. நார் நிறையா இருக்கும், அந்த நாரையும் எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா இது பண்ணிக்கோங்க. கையில் எண்ணெய் தடவிக்கோங்க, கை கொஞ்சம் அரிக்கும். இந்த மாதிரி நல்லா நாலா பக்கமும் இது பண்ணிக்கோங்க. அந்த தோலை சீவிக்கோங்க. பாருங்கள், நானும் எங்கள் வீட்டுக்காரும் பண்ணுறோம். எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள் கழுவி எடுத்தாச்சு. பாதி தான் செஞ்சோம், மீதி கிடக்கு. நல்லா கழுவி எடுத்துகிட்டு இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கட் பண்ணி வச்சுட்டு அதில் நார் வரும், அப்படியே எடுத்துருங்க. கட் பண்ண போது கொஞ்சம் நார் வரும். இது பிஞ்சு தான், அதெல்லாம் ரொம்ப இருக்காது. முத்துனதெல்லாம் நார் இருக்கும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. உளுந்து வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 6 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் இஷ்டம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஒரு 6 காஞ்ச மிளகா போட்டிருக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு கொஞ்சோண்டு புளி எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சோம்ல அதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கும் தூண்டு புளி போட்டுக்கலாம். ரொம்ப இல்லை, சும்மா சின்ன சைஸு. அது தோலை சீவி கழுவிட்டு இந்தா போடுறேன் பாருங்கள். இதையும் போட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நோண்டி வச்ச தேங்காய் இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கீரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அரைக்க கரெக்டாக இருக்கும். பெரிய பல்லு போட்டால் சீக்கிரம் அரைப்படாது. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. பாருங்கள் நல்லா வதக்கியாச்சு. எல்லாம் பாருங்கள் சுருங்கிடுச்சு, எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுறலாம் அதை. இப்போ ஆற விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சிடலாம்.
பாருங்கள் எவ்வளோ கலராக நல்லாயிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து அரைப்பட்டுடலாம். எப்போவுமே தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி அரைங்க. பாருங்கள், சட்னி ஃபுல்லாக அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ தாளிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு உளுந்து, சின்ன வெங்காயம் ஒரு 4 வெங்காயம், சின்ன வெங்காயம். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு 2 காஞ்ச மிளகா தாளிக்க. இது நல்லாயிருக்கும் தாளிக்க கலருக்கு. நான் கருவேப்பிலை இல்லை, நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் வதக்கியாச்சு, தாளிச்சாச்சு. இப்போ நம்ம சட்னி அரைச்சி வச்சோம்ல, அதை ஊற்றிக்கலாம். இதை தண்ணி ஊற்றி லைட்டாக இந்த மாதிரி கலக்கிக்கோங்க. நம்ம கை போட்டு பண்ணணும்னு அவசியமே இல்லை. தண்ணி ஊற்றிட்டு மிச்சி மூடியை போட்டு ஒரு இது பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள் கலர் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இது இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் வாரத்தில் ஒரு வாட்டி. பித்தத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா சாப்பிடும். நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, bye.
Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.